வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சையில் உள்ள மீனாட்சி தனியார் மருத்துவமனையில் நுரையீரல் புற்றுநோய் ஸ்கிரீனிங் பரிசோதனை செய்யப்பட்டது. சோதனைக்கு குறைந்த அளவு கதிர்வீச்சு திறன் மற்றும் அதிவேக செயல்பாட்டு சாதனம் பயன்படுத்தப்பட்டது. மணி நேரத்தில் 46 பேருக்கு சோதனை நடத்தி ஆசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது.
சர்வதேச Radiology Day, International Day of Radiology, November 8, 2024, அதை முன்னிட்டும் நுரையீரல் புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு தினம் நவம்பர் 7, 2024, அதை முன்னிட்டும் நுரையீரல் கேன்சருக்கான விழிப்புணர்வு முகாம் எல்டிசிடிங்கிற முறையில் மீனாட்சி ஹாஸ்பிட்டல் தஞ்சாவூரில் நடத்துகிறோம். இந்த ஸ்கேனில் ஒரு மணி நேரத்தில் 46 பேஷண்ட்டுக்கு நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணி ரெக்கார்ட் படைச்சிருக்கோம். இது எதற்காக பண்ணோம் அப்படின்னா, நுரையீரல் புற்றுநோயை சீக்கிரமாக டயக்னோஸ் பண்ணுறதுனால அதோட ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட்டாக முழுமையாக குணப்படுத்த முடியுங்கிறதுக்காகவும், சிடிங்கிறது ஒரு அதிவகையான டெக்னிக் எல்டிசிடிங்கிறது, அதை பேஸ் பண்ணி நம்ம அந்த கேன்சர் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாங்கிறதுக்காகவும் இந்த முகாம் நடத்தப்பட்டோம். இது வெற்றிகரமாக Events of Asia Book of ரெக்கார்ட்ஸில் இன்னைக்கு ரெக்கார்ட் ஆகியிருக்கிறது.
வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை அடுத்த பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் நவீன்குமார், வயது 32, வெல்டிங் வேலை செய்து வருகிறார். நேற்று வேலையை முடித்துவிட்டு நண்பர்களுடன் குளத்தின் அருகில் மது அருந்தினார். போதையில் குளத்தில் குளிக்க சென்று சேற்றில் சிக்கிக் கொண்டார். அப்பகுதி மக்கள் தீயணைப்புத்துறைக்கு தகவல் அளித்தனர். தீயணைப்பு வீரர்கள் 3 மணி நேரம் போராடி வாலிபர் நவீன்குமார் உடலை மீட்டனர். கோவை விழாவின் ஒரு பகுதியாக Dinamalar நாளிதழ் சார்பில் கல்லூரிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் போட்டிகள் ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரி, சங்கரா கல்லூரி, CIT கல்லூரி மற்றும் SNMV கல்லூரிகளில் நடந்து வருகிறது. கோவை வட்டமலைப்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரியில் நடந்த காலிறுதிப் போட்டியில் KPR மற்றும் CMS கல்லூரி அணிகள் விளையாடின. மற்றொரு ஆட்டத்தில் PSG மற்றும் NGP கல்லூரி அணிகள் விளையாடின. இதில் தேர்வாகும் அணிகள் நாளை நடக்கவுள்ள அரையிறுதிப் போட்டியில் விளையாட உள்ளன. அரையிறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிகள் இறுதிப் போட்டியில் விளையாட தகுதி பெறும். இறுதிப் போட்டி PSG மருத்துவக் கல்லூரி மைதானத்தில் வரும் 29ஆம் தேதி நடக்கிறது. ஹைதராபாத்தில் இருந்து 140 பயணிகளுடன் புறப்பட்ட இண்டிகோ விமானம் காலை 8:05க்கு மதுரை விமான நிலையத்தில் இறங்க வேண்டும். மதுரையில் காலை முதலே வானம் கருமேகம் சூழ்ந்து காணப்பட்டது. மோசமான வானிலையால் விமானம் தரையிறங்க முடியாத சூழல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து விமானம் வானில் வட்டமடித்தது. இதனால் பயணிகள் அச்சமடைந்தனர். கருமேகங்கள் விலகியதும் காலை 8:15 மணிக்கு விமானம் மதுரை ஏர்போர்ட்டில் தரையிறங்கியது. விமானம் உரிய நேரத்தில் தரையிறங்க முடியாததால் பயணிகள் அச்சமடைந்தனர்.
புயல் எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி கடற்கரை பகுதிகளில் சுற்றுலாப் பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடல் சீற்றமாக உள்ளதால் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். புதுச்சேரி, கடலூர் துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு எண் 1 கொடி ஏற்றப்பட்டுள்ளது. படகுகள் கடலுக்கு செல்லாமல் துறைமுக பகுதியில் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டுள்ளது.